We are different from the Hindus in every possible aspect of life. Our religion is different. Our customs are different. Our traditions are different. Our thoughts are different. Our ambitions are different. That was the foundation of the two-nation theory that was laid there. That we are two nations. We are not one nation.
வணக்கம், welcome to Positive Geopolitics. நேற்று பாகிஸ்தானோட ஆர்மி சீஃப் Asim முனீர் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, பாகிஸ்தானில் ஒரு கன்வென்ஷனில் ஒரு மிகப்பெரிய ஸ்பீச் பேசியிருக்காரு. அது நம்ம ஏரியாவில் இந்தியா பாகிஸ்தானில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குது. என்ன பேசியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா பற்றி, இந்தியா பாகிஸ்தான் ஹிஸ்ட்ரி பற்றி, பாகிஸ்தான் மக்களுக்கு என்ன கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத பற்றி, காஷ்மீர் பற்றி, இந்த மாதிரி ஏகப்பட்டது பேசியிருக்காரு. சுருக்கமாக சொல்லணும்னா அவரோட வன்மத்தை கக்கியிருக்கிறாரு, வெறுப்பை வந்து உமிழ்ந்திருக்கிறாரு. ஸோ என்ன பேசினாரு அந்த ஆக்சுவல் வீடியோவை நான் உங்களுக்கு பே பண்ணி காமிக்க போகிறேன். ஏன் அப்படி பேசினாரு, என்ன பின்னணி, இதை வந்து இந்தியா எப்படி அணுகுச்சு, எப்படி இந்தியா ரிப்ளை பண்ணியிருக்கு, அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சுது. இப்போ கிட்டத்தட்ட எண்பது வருஷம் எட்டு டிகேட்ஸ் கிட்ட ஆக போகுது. ஆனால் இன்னும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் ஆர்மி சீஃப், நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா பாகிஸ்தான் ஆர்மி சீஃபை பற்றி கரெக்டாக புரிஞ்சுக்கணும், தப்பாக புரிஞ்சுக்கூடாது. பாகிஸ்தான்லேயும் பிரதம மந்திரி இருக்கிறாங்க, பாகிஸ்தான்லேயும் வந்து பிரசிடென்ட் இருக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தானோட மிக பவர்ஃபுல்லான ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட ஆர்மி சீஃப் தான். கிட்டத்தட்ட அவர் தான் ஒரு ஷேடோ டிக்டேட்டர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் பாகிஸ்தானில் வந்து ஆர்மி எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மிகப்பெரிய பட்ஜெட் வந்து டிஃபென்ஸுக்கு தான் ஒதுக்கப்படுது. அங்கே அதிகபட்ச கரப்ஷனும் நடந்துட்டு இருக்குது. ரொம்ப பிரதம மந்திரிகள் எல்லாத்தையுமே கூட கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்கிறவங்க வந்து பாகிஸ்தானோட ஆர்மி சீஃப். இப்போ இம்ரான் கான் இருந்தார் இல்லையா, முன்னாள் பாகிஸ்தான் ஆல்ரவுண்டர் கிரிக்கெட்டர், முன்னாள் பாகிஸ்தான் கேப்டன், முன்னாள் பாகிஸ்தான் பிரதம மந்திரி, அவர் கூட ஜெயிலில் இருக்கிறதுக்கு இவங்க தான் காரணம். ஸோ இது வந்து இன்னுமே பாகிஸ்தானில் அந்த ஒரு இது இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் ஆர்மி மேலே மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருந்துகிட்டே இருக்கு. இந்த பேக்ரவுண்டில் அவர் வந்து அந்த கன்வென்ஷனில் என்ன பேசியிருக்காருன்னு சொன்னால், இந்தியாவும் பாகிஸ்தானும் பேசிக்கலி டிஃப்ரெண்ட் அப்படின்னு கூட அவர் சொல்லல, ஹிந்துஸும் பாகிஸ்தானும் பேசிக்கலி டிஃப்ரெண்ட். அவர் இன்னுமே இந்தியாவை ஹிந்துஸும் தான் பார்க்குறாங்க. ஹிந்துஸும் பாகிஸ்தானும் பேசிக்கலி டிஃப்ரெண்ட், எல்லா விஷயத்துலையும் நம்மளுக்கு வந்து ஒத்துமை கிடையாது, எல்லாத்துலேயும் வித்தியாசமான ஆளுங்க. அவங்களோட கலாச்சாரம் வேற, ஹிந்துஸோட கலாச்சாரம் வேற, பாகிஸ்தானோட கலாச்சாரம் வேற, ஹிந்துஸோட கோல்ஸ் வேற, நம்மளோட கோல்ஸ் வேற. எனக்கு கோல்ஸ் ஏன் சொல்றாருன்னே தெரியல. ஏன்னா கோல்ஸ் வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து வறுமையை ஒழிக்கணுங்கிறதான் கோலாக இருக்கும், ஸ்பேஸ் ரீச் பண்ணுறது கோலாக இருக்கும், நம்ம நாட்டுக்கு வந்து டென் ட்ரில்லியன் டாலர் எக்கனாமி கொண்டு போகணுங்கிறது நம்மளோட கோலாக இருக்கும். இந்த கோல் எப்படி அவங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க? உண்மையாக அது உன் ஒருவேளை அதான் உண்மைன்னு நினைக்கிறேன். அவங்க கோல் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு கோல் இல்லை அப்படிங்கிறாங்க. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறதோடு நிறுத்தாமல் உங்களோட ஃபியூச்சர் ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கு இதை ஞாபகப்படுத்துங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே அடுத்த தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை, நாலு தலைமுறை, அஞ்சு தலைமுறை வரைக்கும் இந்த விஷயம் போய் சேரணும். நம்மளும் ஹிந்துஸும் ஒன்று கிடையாது, நம்மளும் ஹிந்துஸும் வேற வேற. அதனால தான் நம்மளோட முன்னோர்கள் வந்து ரெண்டு நாட்டையும் வேற வேற நாடாக மாற்றினாங்க. ரெண்டு நாடாக பிரித்ததுக்கே அதான் காரணம். அதனால் இதை மறந்துடாதீங்க, மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாகிஸ்தானோட ஆர்மி சீஃப் கன்வென்ஷனில் எல்லார் முன்னிலையிலையும் அவங்க நாட்டில் இருக்க எல்லா தலைவர்கள் முன்னிலையில் பிரகடனப்படுத்துறார். அப்போது அதுக்கு பேர் தான் இன்டாக்ட்ரினேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து புகுத்துறது, அவங்கள வந்து மாற்றுறது.
இது எதனாலனா அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்காங்க பாகிஸ்தான். இப்போ என்னெல்லாம் பிரச்சனை இருக்காங்க, பாவர்ட்டி உச்சக்கட்டத்தில் இருக்குது. அவங்க கடன் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் ஜிடிபி, அவங்களோட ஜிடிபியில் eighty three percent of the G D P வந்து அவங்க கடனில் இருக்கிறாங்க. இரநூத்தி எண்பது பில்லியன் டாலர் கடனில் இருக்கிறாங்க. கரன்சி வேல்யூ கடந்த பத்து வருஷம் நூற்றி எழுபத்தி ஏழு பர்சன்ட் டிப்ரிசியேட் ஆயிருக்குது. நாற்பது பர்சன்ட் பாவர்ட்டியில் இருக்காங்க, ஏழு பர்சன்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய பிரச்சனை நாட்டில் ஓடிட்டு இருக்குது. அதை பற்றி கவனம் செலுத்தாமல் அவங்க இன்னும் பழைய புராணம் இல்லாட்டி பழைய தவறுகளை பற்றி பேசுறது, இன்னும் காஷ்மீரை பற்றி பேசியிருக்காங்க. அது வந்து வீடியோ நான் அப்ளை பண்ணுறேன். காஷ்மீர் அவங்களோட ஜக்லர் வெயின்னு சொல்றாரு. காஷ்மீர் எப்பவுமே நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், காஷ்மீர் மக்களுக்காக நாங்கள் போராடுவோம். இதெல்லாம் தான் வந்து Pakistan Army அவங்க வந்து சீஃப் பேசின பேச்சுக்கள். இதுக்கு இந்தியன் சைட்ல இருந்து வந்து ரிபட்டல் கொடுத்துருக்காங்க. எப்பவுமே பாகிஸ்தானுக்கும் காஷ்மீருக்கும் சம்மந்தம் கிடையாது. காஷ்மீர் வந்து இப்போ இன்டெகிரல் பார்ட் ஆஃப் இந்தியா, எப்பவுமே இன்டெகிரல் பார்ட் ஆஃப் இந்தியா, அது இப்போ ஒரு union territory.
Your question on the comments. Uh, see, how can anything foreign be in there in a jugular vein? Uh, it is, uh, this is a union territory of India. Its only relationship with Pakistan is the vacation of illegally occupied territories by that country. So this is my response to uh, your question. Uh, Krishna Mohanji, uh,
மக்கள் இப்போ தான் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, இப்போ தான் வளர்ச்சி கண்டுட்டு இருக்காங்க. நீங்கள் பாகிஸ்தான் வந்து ஒன்று பண்ணணும், என்ன பண்ணணும்னா இருக்கிற மீதி இருக்கிற பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் விட்டு வெளியே போகணும், அதுக்கும் நாங்கள் வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்தியன் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பேக்ரவுண்டு. போன மாதம் கூட என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ட்ரெயினையே வந்து ஹைஜாக் பண்ணியிருக்காங்க பலோச்சிஸ்தான் ஆர்மியிலேருந்து. இந்த வாரம் ஒரு பஸ்ஸை வந்து ஹைஜாக் பண்ணியிருக்காங்க. போன போன மாதம் நடந்த அந்த தீவிரவாத தாக்குதலில் அறுபது பேர் பலியானாங்க. இந்த வாட்டி பஸ்ஸு ஃபுல்லாக செக்யூரிட்டி பர்சனல் இருக்க பஸ்ஸை ஹைஜாக் பண்ணி அதில் மூணு செக்யூரிட்டி பர்சனல் வந்து இறந்து போயிருக்காங்க பாகிஸ்தானில். கிட்டத்தட்ட போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலையிலெல்லாம் total number of security person அவங்களோட டிஃபென்ஸ் ஆளுங்க இறந்து போனது மட்டும் எழுநூறு பேருக்கு மேலே. நம்மளால் கற்பனை பண்ண முடியாது அந்த அளவுக்கு வந்து அங்கே தீவிரவாதம் தலை துவங்கி இருக்கு. அதுக்கு அகேன்ஸ்டாகவும் பேசுறாரு. அதாவது இப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னா அங்கே எல்லாருக்குமே வந்து உள்நாட்டுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. பலோச்சிஸ்தானில் இருக்கிற தீவிரவாத தாக்குதலாக இருக்கட்டும், இப்படிலாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் the பாகிஸ்தானுக்கு மேலே அவங்க கண்ட்ரோலே இல்லை. அதனால் அந்த தீவிரவாதிகளுக்கும் அகேன்ஸ்டாக அவங்க பேசணும். அதில் ஒரு வார்த்தை சொல்றாரு, இந்தியன் ஆர்மியவே எங்களால் வந்து எதிர்க்க முடியுதுன்னு சொன்னால் உங்களால் எங்களால் ஈஸியாக எதிர்க்க முடியும் அப்படிங்கிறாரு. இதுல இருந்து அவர் என்ன சொல்ல வராருன்னு சொன்னால், உள்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, கரப்ஷன் பிரச்சனை இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் பிரச்சனை இருக்குது. எல்லா பிரச்சனையும் திசை திருப்புறதுக்காக இந்தியா மேலே ஒரு வெறுப்பை காமிச்சு அங்கே இருக்கிற மக்கள் மத்தியில் வந்து ஒரு வெறுப்பை பரப்பி ஒரு தீவிரவாத நோக்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்க அந்த நாடு. ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுது, இந்தியாவுக்கு என்ன புரியுதுன்னு சொன்னால், இவங்க எக்காரணத்து கொண்டும் கூடிய விரைவில் வந்து அட்லீஸ்ட் அங்கே பவரில் இருக்கிறவங்க வந்து ஒரு நல்ல உறவு இந்தியா கூட விரும்புகிற மாதிரி தெரியல. இது வெளிப்படையாக அவங்க வந்து இந்த கன்வென்ஷனில் பேசின பேச்சு மூலமாக நம்மளுக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ இதான் வந்து அவங்க Two Nation Theory திரும்ப ஆரம்பிச்சு அதை பற்றி பேசியிருக்காங்க. இந்த Two Nation Theory பேசினவங்க அவங்க நாடும் திரும்ப ரெண்டாக பிரிஞ்சிருச்சு, ப பங்களாதேஷ் பாதியாக பிரிஞ்சிருச்சுங்கிறது ஞாபகம் இல்லை. இப்போ நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் பாகிஸ்தானும் சரி பங்களாதேஷும் சரி ரெண்டு பேருமே இந்த மாதிரியான ஒரு ஒரு ஆங்கிள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம எப்படி இதை வந்து ரியாக்ட் பண்ணுறோம்னு சொன்னால், நம்ம வந்து வளர்ச்சி பாதையில் நம்ம பயணித்து தான் வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து மார்ஸ் மிஷன் நம்ம ஆரம்பிக்கிறோம், மூனுக்கு நம்ம போகிற மிஷன் ஆரம்பிக்கிறோம், எக்கனாமி டெவலப் பண்ணுறோம், யூபிஐயில் நம்ம வந்து உலக நாடுகள் எல்லாத்த விட அதிகமான ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்கிறோம். சைனா கூட நம்ம நேரடியாக எக்ஸ்பான்ஷனிசம் வந்து நம்ம எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து கிட்டத்தட்ட சைனாவோட பப்பெட்டு மாதிரி, சைனாவோட அடிமை மாதிரி ஆகிட்டு இருக்கிறாங்க. நம்ம கிட்டத்தட்ட பூட்டின்லேருந்து ட்ரம்ப்லேருந்து எல்லாரோடையும் சரிக்கு சமமாக நம்ம பேசி நம்மளுடைய ஜியோ பாலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி நம்ம முன்னிறுத்திட்டு இருக்கும்போது நம்மளுடைய நெய்பர் இன்னுமே வெறுப்பரசியில் பரப்பிட்டு இருக்காங்கிறது வந்து துரதிருஷ்டவசம் தான் நம்மளோட இந்த ஏரியா ஃபுல்லாத்துக்கும். ஸோ அந்த வீடியோவும் ஃபுல்லாக ப்ளே பண்ணுற அதையும் பாருங்கள். நம்ம கண்டினியூஸாக ஜியோ பாலிட்டிக்ஸ் இந்த சேனலில் நம்ம என்ன பண்ணிகிட்டே இருக்க போகிறோம்னு சொன்னால், ஜியோ பொலிட்டிக்கலாக இந்தியன் ஆங்கிளில் சுற்றி நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டே இருக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த ஏரியாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னால் டெஃபினட்டாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு யாருக்கெல்லாம் ஜியோ பாலிட்டிக்கல்ஸ் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோ வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் வீடியோவோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Whatever little bit of the terrorism which is taking place in the country, and the people say, and the people they are mostly propagating, that with this kind of security situation there won't be any investment coming to Pakistan. Well, to them, they must hear me very clearly now. You think terrorists, they can take away the destiny of the country from us? If this great Pakistani nation and the Pakistani armed forces, if one point three million Indian army with all their wherewithal, if they cannot intimidate us and they cannot coerce us, these terrorists can subdue the armed forces of Pakistan. और बलूचिस्तान जो है, जो कि पाकिस्तान की डेस्टिनी है, ठीक है, जो कि पाकिस्तान के माथे का झूमर है, तुम पंद्रह सौ बंदे कहोगे कि जी हम इसको ले जाएंगे, तुम्हारी अगली दस नस्लें भी नहीं लेके जा सकती। Inshallah, you will see that we will beat the hell of these terrorists very soon. Balochistan, you think this fifteen hundred people belonging to B L A and B L F and B R A, et cetera can take away Balochistan from us? We have those brave fathers that who proudly shoulder the funeral of their sons and take them to the graves. Pakistan will not fall. And for as long as we have those brave mothers that who proudly sacrifice their sons for the sake of the country, Pakistan will not fall.
आपके मुल्क के सिक्योरिटी के इदारों को, those that who are sacrificing their lives on daily basis for your safety and security and for the well-being and defense of the country, जो उनको belittle करता है, he is actually friend of enemy and he is enemy of Pakistan. Pakistan needs to be a hard state, a country whose all institutions, whose all departments, organizations, divisions, allied departments, they are working as per the law, they are fully operational, and everything is being done as per the constitution, is a hard state. ये सोशल मीडिया का मैं कह रहा था। आपका जो है वो मजहब क्लियरली सूरह अहज़ाब जो है जाके खोलें, पढ़ लें उसको, उसमें क्लियर लिखा हुआ है। मतलब कुरान से ज्यादा ट्रूथफुल चीज तो हमारे लिए कोई नहीं है ना। या अय्युहल्लज़ीना आमनू इन जाअकुम फासिकुम बिनबइन फतबय्यनु अन तुसीबू कौमन बिजहालतिन फतुस्बिहू अला मा फ़अलतुम नादिमीन। कि ऐ ईमान वालो, जब तुम्हारे पास कोई फासिक स्टोरी लेकर आता है तो तहकीक करो, ये ना हो कि तुम अपनी जहालत में किसी का नुकसान कर दो और तुम्हें उसके ऊपर नदामत उठानी पड़े। This is your Quran. और आपका सोशल मीडिया क्या कहता है? Forwarded as received. और ये तहकीक करने की जरूरत नहीं है, बस इसको आगे चलाओ। Our stance, government stance on Kashmir is absolutely clear. It was our jugular vein, it is our jugular vein. We will not forget it. And we will not leave our Kashmiri brethren in their heroic struggle, what they are waging against the Indian occupation. And we have fought three wars for Kashmir. To the Muslims of the Gaza also. Every kind of support that has been extended, and it is Pakistan, in the strongest possible words have been used by Pakistan for the Muslims of the Gaza and Palestine. So it's not a question of when will Pakistan rise. It is no more a question. Pakistan has already started rising. The question is, how fast and how quickly can you rise? That is the question. And we will definitely guide this country to occupy its rightful position in the Comity of the Nations. If you come across difficulty, face it. Stand before that difficulty and overcome that difficulty. And chart out your path toward that destiny which Allah Ta'ala has promised you. And we will reach there, inshallah, regardless of all these difficulties. Pakistan hamesha zindabad.